Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநிலம் தழுவிய போராட்டம். தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் திருவள்ளுவர் மாவட்ட குழு சார்பில் நூறு நாள் வேலை, நல வாரியம், குடிமனை பட்டா, வீடு கேட்டு முதல்வருக்கு மனு அனுப்பும் மாநிலம் தழுவிய போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னால் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் என் எஸ் பிரதாப் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் சி. சுப்பிரமணி, கே. போஸ், மாவட்ட துணைச் செயலாளர் M P Kumar, K Mathiyazhagan, T Durai, Munusamy, G M Sampath, Pushparaj உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் டி கே ராஜா தொடங்கி வைத்தார். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் கே. கஜேந்திரன், ஏ ஐ டி யு சி மாவட்ட செயலாளர் எஸ். மயில்வாகனம், தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஜே. அருள், விவசாய சங்க தலைவர் கே. ஆறுமுகம், அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் திருவள்ளூர் தாலுகா செயலாளர் டி. சத்யநாதன் உள்ளிட்டோர் கோரிக்கை மனுக்களை வலியுறுத்தி பேசினர். சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் வி. சரவணன் ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரை சந்தித்து முதல்வருக்கு மனு அனுப்பும் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் பிரதாப் சந்திரன்.
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, நரிக்கு ஒரு வலை உண்டு, நரிக்கு ஒரு வலை உண்டு, நாகத்துக்கு ஒரு கூடு உண்டு, நாகத்துக்கு ஒரு கூடு உண்டு, நண்டுக்கு ஒரு வலை உண்டு, நண்டுக்கு ஒரு வலை உண்டு, ஏழைகளுக்கு வீடில்லை, ஏழைகளுக்கு வீடில்லை. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா. மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, ரொம்ப ஓவரா மனை இல்லை, வீடு இல்லை, மனை இல்லை, ஏழைகள் வாழ்க்கை நடுத்தருவில், ஏழைகள் வாழ்க்கை நடுத்தருவில். நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, வயதான தொழிலாளிக்கு, வயதான தொழிலாளிக்கு, வயதான தொழிலாளிக்கு, வயதான தொழிலாளிக்கு ஓய்வூதியம் உடனே வழங்கு, ஓய்வூதியம் உடனே வழங்கு, ஓய்வூதியம் உடனே வழங்கு, ஓய்வூதியம் உடனே வழங்கு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். விவசாய தொழிலாளர்களின் விவசாய தொழிலாளர்களின் கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம், தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தமிழ் மாநில விவசாய
தமிழ் மாநில விவசாய
தொழிலாளர் சங்கம் வாழ்கவே!
தொழிலாளர் சங்கம் வாழ்கவே!
தொழிலாளர் சங்கம் வாழ்கவே!
தொழிலாளர் சங்கம் வாழ்கவே!
சிந்தனை சிற்பி சிங்கார வேலரும்,
சிங்கள சிற்பி சிங்கார வேலர்,
இலக்கிய பேரரசர் ஜீவாவும்,
இலக்கிய பேரரசர் ஜீவாவும்,
உயர்த்தி பிடித்த செங்கொடியை,
உயர்த்தி பிடித்த செங்கொடியை
தூக்கி பிடிப்போம், தூக்கி பிடிப்போம்,
தூக்கி பிடிப்போம், தூக்கி பிடிப்போம்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
விவசாய தொழிலாளர்களின்
விவசாய தொழிலாளர்களின்
நியாயமான கோரிக்கைகளை
நியாயமான கோரிக்கைகளை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நல வாரியத்தை நிறைவேற்று,
நல வாரியத்தை நிறைவேற்று.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கோரிக்கை ஆர்ப்பாட்டம்,
கோரிக்கை ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்.